Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். தண்ணீருக்கு அப்புறமா மக்கள் வந்து அதிகமா பருகிற ஒரு லிக்விட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டீ தான். குறிப்பா இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் டீ பிரியர்கள். அதே மாதிரி இந்த டீல பார்த்தீங்கன்னா பாலோட கலந்து சாப்பிட்றது கண்டிப்பா நிறைய பேர் காலையில முதல்ல எடுத்தோடனே ஒரு கப் டீயோட தான் வந்து டேவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பாலோட கலந்து டீ சாப்பிட்றது ஒரு வகை இருந்தாலும் நிறைய பேர் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெர்பல் டீ, கிரீன் டீ எடுத்துக்கிறதெல்லாம் ஒரு வழக்கமாக வந்துட்டு இருக்கு. நிஜமாவே இந்த ஹெர்பல் டீ, கிரீன் டீ இதெல்லாம் வந்து உடல் எடையை குறைக்க உதவுதா அப்படிங்கிற சந்தேகமும் நம்மள நிறைய பேருக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ முதல்ல இந்த பிளாக் டீ, கிரீன் டீ இதை பத்தி பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க பிளாக் டீ அல்லது கிரீன் டீ எது சிறந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிளாக் டீ, கிரீன் டீ இரண்டுமே பார்த்தீங்கன்னா கெமெலியா சினென்சிஸ் அப்படிங்கிற ஒரு தாவரத்துடைய இலையில இருந்து தான் தயாரிக்கப்படுது. பிளாக் டீ பார்த்தீங்கன்னா அந்த தாவர இலைகளை உலர வச்சு நல்லா அதை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தயாரிக்கிறது தான் வந்து பிளாக் டீ. ஆனா கிரீன் டீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பொழுதே அதை பறித்து அதுல இருந்து தயாரிப்பாங்க. ஸோ இந்த கிரீன் டீ தயாரிக்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் டீ விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி கிரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அளவும் வந்து பிளாக் டீயை விட அதிகமாக இருக்கும். ஸோ பிளாக் டீ இதை எப்படி உட்கொள்றது? பிளாக் டீ பார்த்தீங்கன்னா பால் கலக்காம வெறும் அந்த டிகாஷனை சுடுதண்ணீர்ல கலந்து அதுல கொஞ்சம் தேன், லெமன்லாம் கலந்து சாப்பிட்றது தான் வந்து இந்த பிளாக் டீ. இதுதான் வந்து ஜென்ரலா உடல் எடை குறைப்புக்கு சாப்பிட்ற ஒரு ரெசிபி. ஸோ இந்த பிளாக் டீ எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமா உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவும். இந்த பிளாக் டீல பார்த்தீங்கன்னா பாலிஃபெனால்ஸ் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது வந்து உங்களுடைய செரிமான அமைப்பை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு. அண்ட் அதே மாதிரி பிளாக் டீ எடுத்துக்கிறதன் மூலியமா உங்க மெட்டபாலிசம் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நீங்க தினம்தோறும் காலையில இந்த பிளாக் டீ எடுத்துக்கிறது உங்களை அன்னைக்கு கொஞ்சம் ஆக்டிவாக வைத்திருக்க உதவும் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த பிளாக் டீல கெஃபைன் கண்டென்ட் அதிகமா இருக்கு. ஸோ அதனால இதை நீங்க ஒரு சீரான அளவுல எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அளவு அதிகரிச்சிடாம பார்த்துக்கோங்க. உங்க உடல் எடையை குறைக்கவும் உங்க உடம்புல இருக்கிற கூடுதல் கொழுப்பை எரிக்கவும் நிச்சயமா இது உதவுது. இன்னொரு பக்கம் கிரீன் டீ. கிரீன் டீல கேட்டசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் எலிமெண்ட் இருக்கு. இது உடல்ல இருக்கிற கூடுதல் கொழுப்பை எரிக்கிறதுக்கு உதவுது. அண்ட் அதே மாதிரி கிரீன் டீல vitamin B, folate, flavonoids, magnesium இந்த சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இது உங்க உடல்ல இருக்கிற கூடுதல் கொழுப்பை எரிக்கிறதுக்கு உதவுது. உங்க உடல் எடையையும் குறைக்கிறதுக்கு இது உதவுது.
இந்த கிரீன் டீயும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து வெறும் அந்த டிகாஷனை வந்து சுடுதண்ணீர்ல கலந்து அது கூட லெமன் தேன் கலந்து குடிக்கலாம். ஸோ இப்போ உடல் எடை குறைக்கிறதுக்கு இது கண்டிப்பா கொஞ்சம் உதவுது அப்படின்னு தான் சொல்லணும். பிளாக் டீயா இருக்கட்டும், கிரீன் டீயா இருக்கட்டும். ஆனா இதுல எது வந்து சிறந்தது உடல் எடையை குறைக்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த டீ எல்லாம் தாண்டி உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அண்ட் அன்றாடம் நீங்க எந்த அளவுக்கு பிசிக்கலி ஆக்டிவா இருக்கீங்க, எக்ஸசைஸ் எல்லாம் எப்படி, அந்த எக்ஸசைஸ் ரொட்டீன் நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கு. இதை நீங்க நிச்சயமா எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இதுதான் உண்மை. இன்னும் இந்த மாதிரி பல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.